வணக்கம். இந்த பதிவு TET paper 1 apply பண்ணி ஆசிரியர் தகுதி தேர்வுக்காக படிச்சிட்டு இருக்கவங்களுக்கான பதிவு இது. 4ஆம் வகுப்பில் இருக்கிற அறிவியல், சமூக அறிவியல் ரெண்டுமே இடம்பெறும். இதில் இருக்கிற முக்கியமான டேட்டாஸு இதை மட்டுமே தான் கேள்வியாக கேட்பாங்க. நீங்கள் மட்டும் படிக்கிறதோட கூட இருக்கவங்களையும் சேர்த்து படிக்க வைக்கணும்னு நினச்சா நிறைய படிப்பீங்க. அவங்கள கேள்வி கேளுங்க, நீங்களும் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். மனித மூளையின் எடை தோராயமாக 1.36 கிலோகிராம். நுரையீரலுக்கு கீழே காணப்படும் ஜே வடிவ பையை தான் என்னன்னு சொல்கிறோம்? இரைப்பைன்னு சொல்கிறோம். இதயம் ஒரு நிமிடத்திற்கு சராசரியாக எத்தனை முறை துடிக்கிறது? 72 முறை. அவரை விதை வடிவத்தை ஒத்தது எது அப்படின்னு கேட்குறாங்க. 2 சிறுநீரகங்கள் வந்து அவரை விதை வடிவில் இருக்கும். 4th standard பசங்களுக்கு சொல்லித்தராங்க. டேஷ் மட்டுமே 2 சிறுநீரகங்களும் இணைந்து செய்யும் வேலையை செய்யும் திறன் கொண்டதான். ஒரு சிறுநீரகத்தோட பாதிய பாகம் இருந்தால் கூட ரெண்டுமே இருந்து செயல்படுற லெவலில் செயல்படும். பிறக்கும்போது குழந்தைக்கு டேஷ் எலும்புகள் இருக்கும். ஆனால் வளர வளர இந்த எண்ணிக்கை டேஷாக குறைகிறது அப்படின்னா 300 எலும்புகள் இருக்குமா, வளர வளர 206 எலும்புகளாக குறையும்னு சொல்கிறாங்க. நாம் சிரிக்கும்போது எத்தனை தசைகள் செயல்படுகிறது? சிரிச்சா 17, முகம் சுழிச்சா 43ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 17 வயசு இருக்கும்போது யாரை பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்போம் சின்ன வயசு இல்லையா. ஆனால் 43 வயசு ஆனவங்களை பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் கடுகடுப்பாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 17னா சிரிக்கிற தசை, 43னா முகம் சுளிக்க பயன்படும் தசைகள். மூளை பாதுகாப்பிற்கு எத்தனை மணி நேர தூக்கம் அவசியம்னா 8 மணி நேரம். நம் உடலின் நீளமான எலும்பு தொடை எலும்பு. சிறிய எலும்பு எது அப்படின்னா காதில் உள்ள அங்கவடி எலும்பு. இது கேட்டிருக்காங்க ஏற்கனவே. நீளமான தசை வந்து துடை தசை. சிறிய எலும்பு எது அப்படின்னு ஏற்கனவே கேட்டிருக்காங்க. குழந்தைக்கு முதல் தொகுதி பற்கள், பால் பற்கள் எண்ணிக்கை எத்தனை? 20. பால் பற்களோட எண்ணிக்கை 20. அடுத்து இரண்டாம் தொகுதி அப்படின்னு சொல்கிற நிலைத்த பற்களோட எண்ணிக்கை. நிலைத்த பற்கள் எனப்படும் இரண்டாம் தொகுதி வந்து 32 பற்கள். பால் பற்கள் எத்தனை வயதில் விழுந்து இரண்டாம் தொகுதி பற்கள் வளர ஆரம்பிக்கும்னு கேட்குறாங்க. 6 அல்லது 7 வயதில் விழுந்து ரெண்டாம் தொகுதி பற்கள் ஸ்டார்ட் ஆகிடும். நிலைத்த தொகுதி பற்கள் எத்தனை வகைப்படும்? நிலைத்த தொகுதி பற்கள் 4 வகைப்படும். வெட்டும் பற்கள், கோரை பற்கள், கடவாய் பற்கள், பின் கடவாய் பற்கள். இது 4 தான் வந்து நிலைத்த தொகுதி. நீங்கள் ஒருவரின் தவறான தொடுதலை பெற்றால் செய்ய வேண்டியது என்ன? 3rd ஸ்டாண்டர்டில் கொடுத்துருந்தாங்க, 4th ஸ்டாண்டர்ட்லையும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக என்னை தொடாதே என்று உரக்க கூறுங்கள். அந்த இடத்தை விட்டு விரைவாக சென்று விடுங்கள். பெற்றோர் அல்லது ஆசிரியரிடம் கூறி உதவி கேளுங்கள். இது மூணுத்தையும் செய்யணும் அப்படின்னு பசங்களுக்கு நீங்கள் சொல்லித்தரணும் தவறான தொடுதலுக்கு. ஒளி எதிரொலிப்பு செய்ய தேவையான பொருட்கள். செயல்பாடில் ஒளி எதிரொலிப்பு செய்யணும்னா என்னென்ன தேவைன்னு கேட்டிருப்பாங்க.
முகம் பார்க்கும் கண்ணாடி மற்றும் டார்ச் விளக்கு. ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸில் என்ன இருக்குன்னு கூட கேட்பாங்க. 5th 6th வரும். ஆடிகளால் ஒளி அலைகளை பிரதிபலிக்க முடியும். எனவே தான் எதிரி விமானத்திலிருந்து வரும் ஒளிகளை கண்டறிய போரின் போது இவை எப்போ பயன்படுத்தப்பட்டுச்சு? ரெண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்டுச்சு. ஆடிகள் அப்படின்னா வெளிச்சத்தை காட்டுறது, வெளிச்சத்தால் வந்து சவுண்டை கூட ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வேலை செய்வதற்கான திறனையே டேஷ் என்கிறோம், ஆற்றல் என்கிறோம். ஆற்றலோட வகைகள் கொடுத்துருக்காங்க. இயந்திர ஆற்றல், வெப்ப ஆற்றல், ஒளி ஆற்றல், சூரிய ஆற்றல், மின் ஆற்றல், வேதி ஆற்றல். சூரியன், காற்று, நீர் இதெல்லாம் எந்த வளங்களுக்கு எடுத்துக்காட்டு? புதுப்பிக்க இயலும் வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. புதுப்பிக்க இயலாத வளங்கள் எவை அப்படின்னா பெட்ரோல், நிலக்கரி, இயற்கை வாயு. இதில் ஏதாவது ஒன்றை கொடுத்துட்டு இது புதுப்பிக்கக்கூடியதா புதுப்பிக்க இயலாததா அப்படின்னு கேட்பாங்க. ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஆனால் ஒரு வகை ஆற்றலை மற்றொரு வகை ஆற்றலாக மாற்ற முடியும் என்பது ஆற்றல் அழிவின்மை விதி. ஆற்றலின் திட்ட அலகு என்ன அப்படின்னா ஜூல். ஆற்றல் பற்றிய விளக்கம் அளித்தவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் ஜூலு. அவரோட பெயரை தான் ஆற்றலின் திட்ட அலகாக நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆற்றல் பற்றிய விளக்கம் அளித்தவர் ஜேம்ஸ் ஜூல். கப்பி, ஆப்பு, சாய்தளம், திருகு, நெம்புகோல், சக்கரம் மற்றும் அச்சு இவை அனைத்தும் என்னன்னு சொல்லுவாங்க? எளிய இயந்திரங்கள்னு சொல்லுவாங்க. எளிய இயந்திரங்கள் பற்றிய கருத்தை 3ஆம் நூற்றாண்டில் எடுத்துரைத்த கிரேக்க தத்துவ ஞானி யார் அப்படின்னாக்கா, கிரேக்க தத்துவ ஞானி அப்படின்னாலே ஆர்கிமிடிஸ் தான் வருவார். சாய்தளம் பற்றியும் நெம்புகோல் பற்றியும் சொல்லியிருக்காரு. நெம்புகோலின் வகைகள் வந்து 3 இருக்குது. நெம்புகோலோட வகைகள் 3 இருக்குது. ஆதாரப்புள்ளி அடிப்படையிலையும் அது எந்தெந்த இடத்துல அமையுது அப்படிங்கிறத வச்சு 3 வகை நெம்புகோல்கள் இருக்குது. அதில் முதல் வகை நெம்புகோல் கத்தரிக்கோல், குறடு, சாய்ந்தாடி. ஃபர்ஸ்ட் லைன் பாருங்கள். விசை என்பது எந்த பொருள் மீது செயல்படுகிறதோ அப்பொருளே பளு. திறன் என்பது நெம்புகோல் மீது நாம் செலுத்தும் விசை தான் வந்து திறன். ஆதாரப்புள்ளி என்பது நெம்புகோல் சுழலும் புள்ளி தான் வந்து ஆதாரப்புள்ளி. இதை மைண்டில் வச்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. பிக்சரை நல்லா பார்த்துக்கோங்க. ஆதாரப்புள்ளி நடுவில் இருந்தால் அது முதல் வகை நெம்புகோல். பளு நடுவில் அமைந்து ஆதாரப்புள்ளி கடைசியாக இருந்ததுன்னா அது இரண்டாம் வகை. கால், மனிதனோட கால், சாறு விளையும் இயந்திரம், தள்ளுவண்டி, பாக்குவெட்டி. பாக்குவெட்டியை தான் வந்து கொட்டை உடைப்பான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூன்றாம் வகை நெம்புகோல் ஆதாரப்புள்ளி திறன் பளு அப்படின்னு அமையும். பளு ரெண்டாவதாக அமைஞ்சா இரண்டாம் வகை நெம்புகோல், பளு மூன்றாவதாக அமைஞ்சா மூன்றாம் வகை நெம்புகோல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றாம் வகைக்கு எடுத்துக்காட்டு கை, மனிதனோட கை, இடுக்கி, ஸ்டாப்லரு, துடைப்பம், ஹாக்கி மட்டை, இது எல்லாமே மூன்றாம் வகை நெம்புகோல். நமது உடலில், நமது உடம்புலையே வந்து நெம்புகோல் இருக்குது. கை வந்து மூன்றாம் வகை நெம்புகோல், கால் இரண்டாம் வகை நெம்புகோல், தலை தான் முதல்லன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல் வகை நெம்புகோல். அடுத்து 32வது கேள்வி பாருங்க. பாலின் இனிப்பு சுவைக்கு காரணமானது அதில் இருக்கிற லாக்டோஸ் தான். ரொட்டியானது அறை வெப்பநிலையில் இருப்பதை விட குளிர்சாதன பெட்டியில் வைக்கும்போது எத்தனை மடங்கு வேகமாக கெட்டுப்போகிறது? 6 மடங்கு வேகமாக.
பிஸ்கட்டுகள் மிருதுவாக தயாரிக்க பயன்படுத்தப்படுவது பேக்கிங் சோடா. கெஜெட்ஸ் என்பதன் தமிழாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சிறு பொறி கருவிகள். நாம் ஃபோர்த்தில் சயின்ஸ் பார்த்துட்ருக்கோம். கெஜெட்ஸ்னா சிறு பொறி கருவிகள். திறன் பேசினா ஸ்மார்ட் ஃபோனு. கையடக்க இசைக்கருவி அப்படின்னாக்கா portable music player. Portable music player தான் வந்து கையடக்க இசைக்கருவி. கையடக்க கணினி வந்து டேப்லெட்ஸு. விரலி அப்படின்னா பென்ட்ரைவு. எலக்ட்ரானிக் டார்ச் அப்படின்னா கை மின் விளக்கு தான் வந்து எலக்ட்ரிக் டார்ச். அடுத்து ஆற்றங்கரை அரசர்கள் அப்படிங்கிற லெசனு சோஷியலு. சேரர்கள் வந்து பொய்கை, பொய்கை ஆறு சேரர்கள். சேரர்கள்லாம் பொய் சொல்லுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோழர்கள் காவிரி, பாண்டியர்கள் வைகை, பல்லவர்கள் பாலாறு. மூவேந்தர்களில் முதன்மையானவர்கள் சேரர்கள். நம்ம சொல்லும் போதே சேர சோழ பாண்டியர்னு தான் சொல்லுவோம். அதனால் ஃபஸ்ட்டு மூவேந்தர்களில் பழமையானவர்கள் யாருன்னு கேட்டாலும் சேரர்கள் தான் சொல்லணும். சேரர்களோட தலைநகரம் வஞ்சி. அவங்க வந்து பொய் சொல்லுவாங்க, வஞ்சனையாக இருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுக்க தான் சொல்கிறேன். தற்போதைய ஈரோடு, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி, கேரளா இது எல்லாமே வந்து சேரநாடு. அப்படியே கோயம்புத்தூர், நீலகிரி, கேரளா அப்படியே மேப்பை பார்த்து படிச்சிங்கன்னா இன்னும் ஞாபகம் இருக்கும். ஈரோடு, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, கேரளா இது எல்லாமே வந்து சேரர்களில் புகழ்பெற்றவர் யார் அப்படிங்கின்றா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா அவர் இமயம் வரை படையெடுத்து சென்று இமயத்தையே வெற்றி கொண்டு அங்கே வில்லம்பு கொடியை நட்டார். அதனால தான் அவருக்கு அந்த பேர். அவங்க அப்பா மாதிரியே மகனும் நெடுஞ்சேரலாதன். நெடுஞ்சேரலாதனோட மகன் தான் வந்து சேரன் செங்குட்டுவன். அவங்க அப்பா மாதிரியே சேரன் செங்குட்டுவனும் இமயத்தில் இருக்கிற கனக விஜயனை தோற்கடித்தார். மீண்டும் கனக விஜயனை தோற்கடிச்சு இப்போ ரெண்டு பேருமே இமயம் வரைக்கும் போயிட்டாங்க இல்லையா? அதனால இமயத்திலிருந்து கல் எடுத்து வந்து கண்ணகிக்கு சிலை வடித்து கோயில் கட்டியவர் சேரன் செங்குட்டுவன். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் தான் சிறந்தவன். அவரோட மகன் தான் வந்து கண்ணகிக்கு கோயில் கட்டினது. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனோட மகன் தான் சேரன் செங்குட்டுவன் தான் கண்ணகிக்கு கோவில் கட்டினது. இவரோட தம்பி யார்? சேரன் செங்குட்டுவனின் தம்பி யார்? இளங்கோவடிகள். அப்போ இளங்கோவடிகளோட அப்பா யார்? இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். மாற்றி மாற்றி கேட்டுக்கோங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். சேரர்களை பற்றி அறிய உதவும் இலக்கியங்கள் சிலப்பதிகாரமும் பதிற்று பத்தும். 10 சேரர் அரசர்கள் பற்றி பாடுறது பதிற்று பத்து. சேரர்களின் தலைநகரம் வந்து வஞ்சி, துறைமுகம் வந்து தொண்டி முசிறி. உறையூரை தலைநகராக கொண்டு காவிரி ஆற்றங்கரையை சுற்றியுள்ள பகுதிகளை ஆண்டவர்கள் தான் யார்? நாமெல்லாம் வந்து சோழர்கள். சோழனாறு சோறுடைத்து என்று குறிப்பிட்டவர் யார்? பட்டினப்பாலையின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தான் வந்து சோழநாடு சோறுடைத்துன்னு சொன்னார். பட்டினப்பாலையின் ஆசிரியர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இன்றைய மாவட்டமான திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, பெரம்பலூர், அரியலூர், கடலூர் இது எல்லாம் சேர்ந்தது தான் வந்து சோழ பேரரசாக விளங்குச்சு. சோழர்களில் புகழ்மிக்கவர் யார் அப்படின்னா கரிகால் பெருவளத்தான் என அழைக்கப்படும் கரிகாற் சோழன். சேரர் மற்றும் பாண்டியர்களை கரிகாலன் தோற்கடித்த இடம்தான் வந்து வெண்ணி மற்றும் வாகை பறந்தலை. வெண்ணி மற்றும் வாகை பறந்தலைங்கிற இடத்துல தான் தோற்கடிச்சாங்க. ஒரு வார்த்தை டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் அதை ஆன்சராக வச்சு கொஷின் கேட்டுருவாங்க. எது எதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ படிச்சுக்கோங்க. காவேரி ஆற்றின் குறுக்க கல்லணை கட்டினது அவர் தான், கரிகாலன் தான். இந்த அணை கட்டப்பட்ட நூற்றாண்டு 2ஆம் நூற்றாண்டு. உலகில் இன்றளவும் அழியாமல் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மிக பழமையான அணை எது அப்படின்னா கல்லணை தான். இந்த அணை வந்து கற்கள் மற்றும் சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்டிருக்கு. வைகை ஆற்றங்கரையில் மதுரையை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிஞ்சவங்க தான் யார்? பாண்டியர்கள். ஆத்தங்கரையில், வைகை ஆத்தங்கரையில் மீன் பிடிச்சாங்க. யார்? பாண்டியர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்களோட கொடி மீன் கொடி, 2 மீன்கள் கொடின்னு போட்டிருப்பாங்க. மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இது எல்லாம் சேர்ந்தது தான் வந்து பாண்டிய பேரரசு. பாண்டிய நெடுஞ்செழியன் இளமை காலத்தில் சேரர் மற்றும் சோழ குறுநில மன்னர் கூட்டமைப்பை எந்த இடத்தில் தோற்கடித்தார் அப்படின்னா தலையாலங்கானம். பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு தலகணமே இல்லை, தலையாலங்கானம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெடுஞ்செழியன் தலையாலங்கானம். யானோ அரசன் யானே கள்வன் கெடுக என் ஆயுள் என்று கூறி கீழே விழுந்து தன் உயிரை விட்டவன் பாண்டியன் நெடுஞ்செழியன் தான். தலையாலங்கானம் செருவென்ற நெடுஞ்செழியன் வேற, பாண்டிய நெடுஞ்செழியன் அதாவது யானோ அரசன் யானோ கள்வன் இறந்தது வேற நெடுஞ்செழியன். ரெண்டு பேருமே வேற வேற, ஆனால் ரெண்டு பேருமே புகழ் பெற்றவங்கன்னு தான் போட்டிருக்காங்க. பாண்டியர்களின் நிர்வாக முறை பற்றி மதுரை காஞ்சி என்னும் நூலில் குறிப்பிட்டவர் யார்? மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். மதுரை மான்னு மூணுமே வரும், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். பாண்டியர்களின் துறைமுகம் கொற்கை. பாண்டியர்களோட சின்னம் பாண்டியர்கள் மீன் பிடிப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரையில் நாளங்காடி என்பது பகல் நேர கடை அங்காடியாகவும் அல்லங்காடி என்பது இரவு நேர கடையாகவும் இருந்திருக்கு. டே ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்டு ரெண்டுமே இருந்திருக்கு. காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு பாலாற்று பகுதியை ஆட்சி செய்தவங்க தான் யார்? பல்லவர்கள். தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்பட்ட பகுதி தான் வந்து பல்லவ பகுதி. இது தமிழகத்தோட வடகிழக்கில் இருக்குது. தமிழகத்தின் முற்கால பல்லவ மரபை நிறுவனது யாருன்னு கேட்பாங்க. சிவ ஸ்கந்தவர்ம பல்லவன். சிவன் தான் நிறுவனர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்லவர்களை சிவ ஸ்கந்தவர்ம பல்லவன். சிறந்த பல்லவ மன்னன் யார் அப்படின்னாலும் சிவஸ்கந்தவர்மன் மற்றும் விஷ்ணு கோபன். சிவனும் வந்துட்டாங்க, விஷ்ணுவும் வந்துட்டாங்க. எங்கே? பல்லவ மன்னர்களில். சிறந்த மல்யுத்த வீரராக திகழ்ந்த மாமல்லன் என்று பட்டம் பெற்றவர் தான் யார்? நரசிம்மவர்மன். மகேந்திரவர்மனோட மகன் தான் வந்து நரசிம்மவர்மன். பல்லவர்களில் சிறப்பு பெற்றதாக விளங்குனது இந்த நரசிம்மவர்மன் தான். இவரோட சிறப்பை போற்றும் விதமாக தான் வந்து மகாபலிபுர துறைமுக நகரமே கட்டப்பட்டுச்சு. மாமல்லபுரம் அப்படின்னு பேர் வந்ததே இவர்னால தான். யாரால? நரசிம்மவர்மனால். இவர் யாரோட பையன்? மகேந்திரவர்மனோட பையன். கடையேழு வள்ளல்கள் என்று அழைக்கப்படுறவங்களாம் யார் யார்? பேகன், பாரி, காரி, ஆய், அதியமான், நல்லி மற்றும் ஓரி.
இவர்கள்தான் கடையேழு வள்ளல்கள். கோ, கோன், வேந்தன், கொற்றவன், இறை இப்படிலாம் வந்து அரசர்களை அழைத்தார்கள். கோ, கோன், வேந்தன், கொற்றவன், இறை இதெல்லாம் அரசர்களுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள். அதே மாதிரி வீட்டுக்கு விருந்தாளி வராங்க அப்படிங்கிறத அறிவித்த காக்கையே புகழ்ந்து பாடின ஒரு புலவர், அவங்க பேரையே அவங்களுக்கு வச்சுட்டாங்க காக்கை பாடினியார். காக்காவை பாடினதுனால அவங்க காக்கை பாடினியார். விருந்தினர் வருகையை அறிவித்த காக்கையை பாடினதுனால. விருந்தோம்பல் பண்டைய தமிழர்களின் முக்கிய கடமையாக இருந்தது அப்படின்னு கூறுற நூல் எது? விருந்தோம்பல் பற்றி கூறுதுன்னா அது புறம் தான். அதனால் புறநானூறு. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான், அதாவது கோமகன் உயர்வான் அப்படின்னு பாடுறது தான் வந்து ஔவையார். இது பாடினது ஔவையார். இது எதை பற்றி பாடுறாங்க அப்படின்னாக்கா இந்த பாடல் வந்து வேளாண்மைக்கு முக்கியத்துவம் அளிக்குது அப்படிங்கிறதையும் கீழே கொடுத்துருக்காங்க. முதல் நாள் போரில் தந்தையை இழந்து, இரண்டாம் நாள் போரில் கணவனை இழந்து, மூன்றாம் நாள் போருக்கு தன் மகனை வீரத்தோடு அனுப்பி வைக்கிற பெண்ணோட செய்தியை கூறுற நூல் எது அப்படின்னா புறநானூறு தான். சங்க காலத்தில் பெண்கள் புலியை முரத்தால் அடித்த செய்தியை கூறும் நூல் புறநானூறு. இந்திர விழா புகார் நகரத்தில் கொண்டாடப்பட்டது. இதை கூறுற நூல் வந்து பட்டினப்பாலை. எழுதியவர் உருத்திரங்கண்ணனார். பட்டு பாலை, பட்டு போட்டு போனால் கண்ணை உறுத்தும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டினப்பாலை உருத்திரங்கண்ணனார். இயற்கையின் கூறுகள் மற்றும் குறிஞ்சி நிலம் பற்றின செய்திகள் பார்க்கலாம். இயற்கையின் அடிப்படை கூறுகள் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். மலையும் மலை சார்ந்த பகுதி என்னன்னு சொல்கிறோம்? குறிஞ்சின்னு சொல்கிறோம். குறிஞ்சியும் முல்லையும் வறண்ட பின் உருவாகும் நிலம்தான் வந்து பாலைங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது எல்லாமே இதில் பாயிண்ட்ஸாக கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி நிலத்தின் கடவுள் முருகன். குறிஞ்சி மக்கள் குறவர், குறத்தியர். குறிஞ்சி அப்படின்னாலே மலையை தான் குறிக்கும். அதனால குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு படிச்சிங்கன்னா ஞாபகம் வந்துடும். குன்றில் வந்து முருகர் தான் இருப்பார். அதனால வந்து குறிஞ்சி கடவுள் முருகன். குறிஞ்சி மக்கள் வந்து குறவர், குறத்தியர். அவங்களோட தொழில் வந்து கிழங்கு அகழ்தல், தேன் எடுத்தல், இதெல்லாம் தான் வந்து அவங்களோட தொழில். கிழங்கு சேகரிக்கிறது, வேட்டையாடுறது, இதெல்லாம். மரங்கள் வந்து மூங்கிலும் வேங்கையும். மலர் வந்து குறிஞ்சி மலர். விலங்கு வந்து குரங்கு, மான். குறிஞ்சி குரங்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பறவை வந்து மயில், கிளி தான் வந்து பறவை. இசைக்கருவி குறிஞ்சியாழ் தான் வந்து இசைக்கருவி. குறிஞ்சி நில மக்கள் அவர்களோட தொழில் பார்த்திங்கன்னா பொறுப்பன் அப்படிங்கிறவங்க வீரர்கள். வெற்பன் அப்படின்னா இனத்தலைவன், ஆயுதம் ஏந்தியவனை தான் வந்து வெற்பன்னு சொல்கிறாங்க. சிலம்பன் அப்படின்னா வீரதீர செயல் புரியறவங்க. குறவர் வந்து வேட்டையாடுபவர், உணவு சேகரிப்பவர். காணவர்னா காடுகளில் வாழ்பவர். குறிஞ்சி நிலத்தின் மண் வந்து கருப்பு மற்றும் சிவப்பு நிற பாறைகள், கூழாங்கற்கள் நிறைந்த மண்களாக இருக்கும். 12 ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கிற பூ தான் வந்து இது குறிஞ்சி மலர். இது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வளருது. ஜூலை செப்டம்பர் மாதத்தில் தான் வந்து இது சீசனு.
எந்த மாதத்தில் பூக்குதுன்னு கூட கேட்பாங்க. குறிஞ்சி மலர் நீலகிரி மேற்கு தொடர்ச்சி மலையில் வளருது. ஜூலை செப்டம்பர் மாதத்தில் வளருது. செம்புலம் என அழைக்கப்படுற நிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. முல்லை நிலம் தான் வந்து செம்புலம்னு அழைக்கப்படுது. முல்லை நிலம் சார்ந்த கருப்பொருள். கடவுள் வந்து பெருமாள். மக்கள் வந்து இடையர், இடைச்சியர், ஆயர், ஆட்சியர். இவங்களோட தொழில் வந்து கால்நடை மேய்க்கிறது, பழங்கள் சேகரிக்கிறது, திணை வளர்க்கிறது, இதெல்லாம் தான் வந்து இவங்களோட தொழிலாக இருக்குது. அடுத்து மரம் வந்து கொய்யா மரம், மலர் வந்து முல்லை மலர், விலங்கு கரடி முயல், பறவை வந்து கிளி, இசைக்கருவி வந்து முல்லையாழ். முல்லையாழ் தான் வந்து முல்லைக்கு உள்ளது. இடையர் வந்து பாலை விற்பவர்களை இடையர்னும், ஆயர் வந்து கால்நடை மேய்க்கிறவங்க, ஆயர் கால்நடை மேய்க்கிறவங்க, இடையர் பால் விற்கிறவங்க. முல்லை நில மண் வந்து கூழாங்கற்களை கொண்ட செம்மண்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற காடுகள், சதுப்பு நில காடுகள் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா பிச்சாவரம், கடலூர், சிதம்பரத்துக்கிட்ட இருக்குது. மலைக்காடு நீலகிரி மாவட்டம். காப்புக்காடு வந்து கன்னியாகுமரி மாவட்டம். வெப்பமண்டல மலைக்காடுகள் வந்து கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தில் இருக்குது. தாள் காகிதம் தயாரிக்க பயன்படுற மரம் வந்து மூங்கில், தைல மரம், குடைவேல். இது மூணு தான் வந்து தாள் காகிதம் தயாரிக்க பயன்படுது. தீக்குச்சி தயாரிக்க பயன்படுறது வந்து அயிலை, முள் இலவு. அயிலை, முள் இலவு ரெண்டு தான். அயிலை ஒன்று, முள் இலவு சேர்ந்து வரணும். நறுமணப் பொருட்கள் மற்றும் காடுகள் பற்றிய தகவல். நறுமணப் பொருட்கள் எந்த மரத்தில் தயாரிக்கிறாங்க அப்படின்னா சந்தன மரம். அதே மாதிரி தைலம், சோப்பு இதெல்லாம் தயாரிக்க பயன்படுற மரம் வந்து இலுப்பை, வேம்பு, புங்க மரங்கள். தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடு எதுன்னு கேட்டாலும் கடலூர், சிதம்பரத்துக்கிட்ட இருக்கிற பிச்சாவரம் தான். இதை வந்து அலையாத்தி காடுகள்னு சொல்கிறோம். பிச்சாவர காடுகளை அலையாத்தி காடுகள்னு அழைக்கிறோம். மருத நிலத்தின் கடவுள் இந்திரன். மக்கள் உழவர், உழத்தியர். தொழில் வந்து உழவு தொழில். இவங்க வந்து காஞ்சி மருதம் தான் வந்து மரங்கள். இவங்களோட மரங்கள் வந்து காஞ்சி மருதம். மலர் வந்து தாமரை, குவளை. விலங்கு எருமை. பறவை வந்து நாரை பறவை. இசைக்கருவி வந்து மருதையாழ். இல்லு வந்து தப்பாக இருக்குது, மருதையாழ். ஊரன் என்ன குறிப்பிடப்படுறது தான் வந்து சிறு நிலக்கிழார்கள். உழவர்னா உழவு தொழில் செய்கிறவங்க. மருத நில மண் வந்து வண்டல் மண் மற்றும் செம்மண்.
நீரை திருப்பி கால்வாய் பாசன வசதி செய்யும் இடம்தான் வந்து கல்லணை. உலக அளவில் 4ஆம் இடத்தில் உள்ள பாசன கட்டிடம் வந்து கல்லணை. உலக அளவில் இது கல்லணை வந்து 4வது இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
கல்லணையோட நீளம், அகலம், உயரம் இதை கொடுத்துருக்காங்க. நீளம் வந்து 1080, அகலம் வந்து 66. நீளத்தில் இருக்க ஜீரோவை எடுத்துட்டா உயரம் கிடச்சிரும். உயரம் 18 அடி. அடுத்து நெய்தல் நிலம் தொடர்பான தகவல்கள்லாம் இருக்குது. இதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஃபோர்த்து, ஃபிஃப்த்து சீக்கிரமாக முடிச்சிடலாம். இந்த வாரத்துக்குள்ளே முடிச்சிடலாம். பேலன்ஸ் பதிவுகளையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு வரைக்குமே இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துருங்க. தமிழையும் படிச்சிருங்க. தொடர்ந்து படிங்க. படிக்காதவங்களையும் படிக்க வைங்க. நன்றி, வணக்கம்.